அனைவருக்கும் வணக்கம். இப்போ இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம திமுக தலைமையும் பாஜக தலைமையும் மக்கள் பயன்படுத்துகிற இடங்களுக்கு எப்படியெல்லாம் பேர் வைக்கிறாங்கன்றதை பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பிஜேபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம அயோத்தியில் ஏர்போர்ட் கட்டினாங்க இல்லையா, அதுக்கு வந்து அவங்க வச்சிருக்கிற பேர் மகரிஷி வால்மீகி ஏர்போர்ட்டுங்க. அப்புறம் துவாரகாவில் இருக்கக்கூடிய மிக நீளமான கேபிள் மேம்பாலத்துக்கு சுதர்சன் சேதுன்னு வச்சுருக்காங்க. நான் சொல்கிறது ஒன்று ரெண்டு தாங்க, இன்னும் நிறையத்துக்கு அவங்க நிறைய தலைவருங்க பேருங்க எல்லாம் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம திமுக எப்படி பேர் வைக்குது பார்க்கலாம். இப்போது அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு காளை நடக்கிற அந்த திடலுக்கு என்ன தெரியுமா பேர்? கலைஞர் நூற்றாண்டு திடலாம். ஆயிரம் படுக்கை வசதி கொண்ட மருத்துவமனைக்கு பேர் கலைஞர் நூற்றாண்டு மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையாம். அப்புறம் அந்த லைப்ரரிக்கு வந்து கலைஞர் நூற்றாண்டு நூலகமா. அப்புறம் இப்போ புதுசாக கட்டினாங்க பாருங்க கிளாப்பாக்கத்தில் பேருந்து நிலையம், அதுக்கு வந்து கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையமா. எப்படி உங்கள் ஆட்சியில் கட்டினா கலைஞர் பேரே தான் வைக்கணுமா? ஏதோ ஒன்று ரெண்டு வைக்கலாம், எல்லாத்துக்குமேவா? எனக்கு ஒரு ஜோக்கு தாங்க ஞாபகம் வருது. என்னென்னா, ஒரு படத்தில் சொல்லுவாங்க, உடம்பு வேற ஒருத்தர் தான் இருக்குது, தலை உங்களுது இருக்கே அரசேன்னு கேட்பாங்க. அதுக்கு அவங்க சொல்லுவாங்க, ஆமாயா பின்னாடி வர்ற சந்ததிங்களுக்கு நாம் எப்படி வாழ்ந்தோம்னு தெரியவா தெரிய போகுது, அதனால தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் செய்த ஊழல்லாம் அடுத்து வரும் தலைமுறைக்கு தெரியக்கூடாது. அவங்க எல்லாருமே வந்து கலைஞர் அவர்கள் இதை கட்டியிருக்கிறாரு, கலைஞர் அவர்கள் அதை செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு பெருமையாக சொல்லணும். அதானங்க. ஏன் நம்ம நம்ம தேசத்துக்காக பாடுபட்ட அந்த மன்னர்கள்லாம் இருந்தாங்க பாருங்க, வீரபாண்டிய கட்டபொம்மன், ராஜராஜ சோழன், இன்னும் எவ்வளவோ பேர் தேச தலைவருங்க. அவங்க பேர் அவங்களுடைய பெருமைகளை எல்லாம் பின்வரும் சந்ததிகள் அறிந்து கொள்ளுமாறு இந்த தமிழக அரசு பேர் வச்சுச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. நன்றிங்க.